வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வேலைக்கு டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். என்னென்ன டிகிரின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வேலை வேலைக்கு வந்து தேர்வு கிடையாது, எந்த வித ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள படிப்பு நீங்கள் முடித்திருந்தால் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இருபதாயிரம் முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் தகுதிக்கேற்ப பணித்திறனுக்கு ஏற்ப வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தபால்லையோ அல்லது நேரடியாகவோ சென்று நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், யாரெல்லாம் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ விளம்பர செய்தி. அதாவது தமிழ்நாடு மதுரை மாவட்டத்தில் தமிழ்நாடு மா மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகில் வந்து காலியாக உள்ள மாவட்ட வள பயிற்றுனர் பண்ணை சாரா, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து மாவட்ட வள பயிற்றுனர் பண்ணை, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து டிஆர்பி நான் ஃபார்ம். அதனால் ரெண்டு வீடியோவை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. என்னென்ன கல்வி தகுதின்னு பார்ப்போம். ஊரக வளர்ச்சி இல்லைன்னா சமூக பணி இல்லைன்னா பண்ணை சாராத வாழ்வாதார வணிக மேலாண்மை தொடர்பான படிப்பு, பட்டய படிப்பு, அதாவது அந்த படிப்பு முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது வணிக நிர்வாகத்தில் முதுகலை பட்டம் பிஜி டிகிரி வந்து வாங்கியிருப்பீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அது விரும்பத்தக்கது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அனுபவம் பொறுத்த வரைக்கும் இரண்டு வருடம் முதல் பத்து வருடங்களுக்கு மேல் வந்து அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் வாய்மொழி மற்றும் எழுத்து திறன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது போக கம்ப்யூட்டர் ஆப்ரேட் வந்து கண்டிப்பாக இருக்கணும், ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி குறைந்தபட்சம் இருபதாயிரம் முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்தாயிரம் தரப்படும், அதாவது பணித்திறனுக்கேற்ப வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் போட விரும்பினா இயக்க மேலாண்மை அலகு திட்ட இயக்குனர் அவர்களை வந்து அவர்கிட்ட நேரிலோ அல்லது அட்ரஸ் மொபைல் தபால்லையோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். திட்ட இயக்குனர், இணை இயக்குனர், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மகளிர் திட்டம், மதுரை. இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மூணு மணிக்குள்ளே டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். தாமதமாகவோ அல்லது நாள் கடந்தால் வரும் விண்ணப்பங்கள் வந்து பெறப்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அனுப்பணும். நான் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தமிழ்நாடு மாநில ஊர்வா ஊர் ஊரக வாழ்வாதார இயக்கம், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு. இங்கே போட்டோ விட்டுக்கோங்க. உங்கள் பெயர், தந்தை பெயர், பெண்களாக இருந்த கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, என்ன பாலினம் குறிப்பிடுங்க, மதம் மற்றும் என்ன வகுப்பை சேர்ந்தவங்க, ஜாதி குறிப்பிடுங்க. ஏன்னா அனைத்துக்குமே வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி தான் கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். அடுத்தது வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த இன்ஸ்டிடியூட்டு, யூனிவர்சிட்டி, எங்கே எந்த வருடம் தேர்ச்சி பெற்றீங்க, அந்த டீட்டெயில்ஸ் குறிப்பிடுங்க. இதர தகுதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்தது வந்து வணிக நிர்வாகத்தில் வந்து முதுகலை பட்டம் பெற்ற விவரம், அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க. அடுத்தது வந்து சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இரண்டு முதல் பத்து வருடம் இருக்கா இல்லையா, இருக்குன்னு அந்த அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அடுத்தது வந்து தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் வாய்மொழி மற்றும் எழுத்துத்திறன் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க, அதுக்குண்டான டீட்டெயில்ஸு. அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் நாலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெரிந்த மொழிகள், என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும், அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே நோட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ் வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் இங்கே குறிப்பிடுங்க. நான் மேலே சொன்ன அனைத்தும் உண்மை அப்படின்னு வந்து நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, இந்த டேட்டு சைன் பண்ணி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மாலை மூன்று மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பொறுத்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.